வணக்கம் என் தமிழ் நெஞ்சங்களே. இந்த மண்ணை தோண்டி பார்த்தால் தங்கம் கிடைக்குமா என்ற கேள்விக்கு கிடைத்தாலும் கிடைக்கும், கிடைக்காமலும் போகலாம், அப்படித்தான் கூற முடியும். ஆனால் உறுதியாக கூற முடியாது தங்கம் கிடைக்கும் என்று. ஆனால் இந்த மண்ணை நீங்கள் தோண்டி பார்த்தால் தமிழ் கிடைக்கும். இதை உறுதியாக அடித்து சொல்லலாம். ஏனென்றால் இந்த நிலம் அப்படிப்பட்ட நிலம். வாருங்கள், காணொளிக்கு செல்வோம். 2009ஆம் ஆண்டு மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே தேனூர் கிராமம். ஒரு சாதாரண கருவேல மரம் மழையால் வேரோடு சாய்ந்து கிடந்தது. ஆனால் அதன் அடியில் இருந்தது சாதாரணமானதா? இல்லை. என்னவென்று பார்ப்போம். இது வேரோடு சாய்ந்த மரம் அல்ல, இது வரலாற்றையே உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்டிய மரம். அதன் அடியில் தோண்டி எடுக்கப்பட்டது ஒரு பழமையான மண் கலயம். அதில் 755 கிராம் தங்க நகைகள், 660 கிராம் எடையுள்ள 7 தங்க கட்டிகள். ஆனால் இவையெல்லாம் விலை மதிப்பற்றவை என்று கூற முடியாது. ஏனால் தங்கத்திற்குத்தான் விலையுண்டே. ஆனால் இந்த 7 தங்கக் கட்டிகளில் ஒரு தங்கக் கட்டிக்கு மட்டும் விலை மதிப்பற்றது. என்ன, அது மட்டும் எப்படி விலை மதிப்பற்றது என்று கேட்கிறீர்களா? ஆம், அதில் போகுல் குன்ற கோதை என்று தமிழில் எழுதப்பட்டிருந்தது. ஆம் நேயர்களே, அதில் தமிழில் எழுதப்பட்டிருந்தது. அதனால்தான் அந்த தங்கக்கட்டி விலை மதிப்பற்றது என்று கூறுகிறேன். 2100 ஆண்டுகளுக்கு முன்பே தங்கத்தில் தமிழ் எழுதி வைத்த நாகரிகம் இது. புகழ்வேந்தர்கள் சேர சோழ பாண்டியர்கள் தமிழில் ஆவணம் எழுதி வைத்தது இந்த நிலத்தில்தான். இன்று நம்மை தமிழே தேவையா என்று கேட்கும் அளவுக்கு கொண்டு வந்து விட்டார்கள். இதற்கெல்லாம் யார் பொறுப்பு? நாம் தானே. தங்கத்தில் தமிழ் எழுதப்பட்டு 2100 ஆண்டுகள் ஆகிவிட்டன. அந்த நேரத்தில் உலகில் பல மொழிகள் பிறக்கவே இல்லை. ஆனால் நாமோ தங்கத்தில் எழுதி திளைத்துள்ளோம். இப்பொழுது ஒரு கேள்வி கேட்போம். இந்தியாவில் எத்தனை மொழிகள் தங்கத்தில் எழுதப்பட்டுள்ளன என்று. இந்த கேள்விக்கு பதிலே இருக்காது. ஏனென்றால் 2100 வருடங்களுக்கு முன்பே தமிழன் தங்கத்தில் தமிழில் எழுதி வைத்து விட்டான். தமிழ் என்பது ஒரு மொழி இல்லை, அது ஒரு நாகரிகம், அது ஒரு எழில், அது ஒரு வீரமும் வரலாறும் கொண்ட உயிர். அதை மண்ணுக்குள் புதைத்து விட்டோம் நாமே. இப்போது அந்த மண்ணிலிருந்து தமிழ் எழுத்து நம்மை பார்த்து கேட்கிறது, என்னை மறந்து விட்டாயா? நான் தங்கத்தில் எழுதிய உன் அன்னை என்று கூறுகிறது. இதை ஒரு வார்த்தையில் சொல்ல வேண்டுமென்றால், தமிழ் என்பது பொற்கால நாகரிகத்தின் ரத்தம். அந்த ரத்தம் நமக்குள்ளே இப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கின்றது.
அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இது ஒரு தங்க கட்டியா? இல்லை, இது ஒரு மொழியின் பெருமைக்கு கிடைத்த தங்கச் சான்றிதழ். ஆம் நண்பர்களே, இது ஒரு தங்கச் சான்றிதழ். இந்த தங்கக் கட்டி நமக்கு என்ன சொல்லுகிறது? தமிழ் ஒரு வாழும் மொழி அல்ல, அது நாம் வாழ வேண்டிய பெருமை. தமிழ் பேசும் ஒவ்வொரு உயிரும் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழை தங்கத்தில் எழுதும் பெருமை நமக்கிருக்கிறது. அது இன்றும் இருக்க வேண்டும் என்பதே நமது ஆசை. ஆகவே நண்பர்களே, உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வரலாற்றை தேடுவோம்.